வருகிற 21ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து நம்ம மோடிஜி வந்து குவைத்து நாட்டுக்கு வர்றாரு. அவரை வரவேற்கிறதுக்காக குவைத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேசிய கொடி வந்து ஃபுல்லாக பறந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம ஏர்போர்ட் போயிட்டு வரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்போர்ட் ரோடு ஃபுல்லாகவே வந்து நம்ம நாட்டு தேசிய கொடி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குவைத்து தேசிய கொடி ரெண்டும் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு அங்கங்கே. இதை பார்க்கும்போது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்தியன் எம்பசியில் வந்து கொடி பறக்கும், அது வேறு விஷயம். இன்றைக்கி ரோடுகளில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மோடிஜியை வரவேற்கிறதுக்காக நம்ம நாட்டு தேசிய கொடி வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குவைத்து ஏர்போர்ட் ரோடெலாம் வந்து பிரம்மாண்டமாக வந்து ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணி ஏகப்பட்ட ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி அருமையாக வச்சுருக்காங்க. இந்த நேஷ்னல் டே வர்ற இருக்குது இல்லையா, ஸோ இந்த நேஷ்னல் டேக்காக வந்து பார்த்திங்கன்னா குவைத்து வந்து அங்கங்கே ரோடுகளையும் வந்து சுத்தம் பண்ணி அங்கங்கே வந்து கண்ணை கவர்றது மாதிரி செடி கொடிகள்லாம் அருமையாக வச்சுருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏர்போர்ட் ரோடு ஃபுல்லாகவே வந்து நம்ம தேசிய கொடிகள் வந்து அருமையாக பறந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து மிக அழகாக இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கே வந்து நம்மளை அறியாமல் ஒரு இணை பிரியாத ஒரு சந்தோஷம். நம்ம நாட்டு தேசிய கொடி வந்து குவைத்துலேயும் இப்போ ஃபுல்லாக எல்லா ஏரியாவிலையும் பறந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்ட்டு. இப்போ சிட்டியை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சிட்டி ஏரியாவிலையும் வந்து அங்கங்கே வந்து நம்ம தேசிய கொடி வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கும் பார்த்து அதை பார்க்கையில நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஹா, இவ்வளோ நாளைக்கு.